எந்திரி, எந்திரா முதல்ல எந்திரி.
எந்திரிக்கிறேனுங்க. அடிக்காது.
சே, என்னாச்சு? ஒரு ரூபா
அம்மா மச்சான்
ஒரு ரூபா இருந்தா தருவணும் இல்லைங்க.
இருந்தா தருவியா? அப்புறம் எதுக்குடா சர்ட்டு? எதுக்கு சர்ட்டு? முதல் சர்ட்டை கழட்டி ஏறா.
மச்சான் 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 இரு மச்சான் இரு மச்சான் இரு.
எந்த
எதுக்கு மச்சான் போட்டு அடிக்கிற பண்ணீங்க? என்ன பிரச்சனை? நீ போயா முதல்ல. என்ன பிரச்சனை?
டேய், நீ எதுக்கு அந்த ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு நான் தகராறு பண்ற இடத்துக்கு வந்த?
நான் எதுக்கு தகராறு பண்ற இடத்துக்கு வர்றேன்?
ஆ,
சும்மா முன்ன பண்ண தெரியாத பேசுற மாதிரி எல்லாம் பேசாதீங்க மச்சான். ஏதோ ஞாயிற்றுக்கிழமை வெளியே வாங்கி போச்சு, உங்களையும் அக்காலையும் பார்த்துட்டு ஒரு கோழியை வாங்கி வீட்டுல குழம்பு வச்சு அடிச்சு சாப்பிட்டு போலாம்னு வந்தேன்.
அப்ப கோழி வாங்கிட்டு போக வேண்டியதானே?
கோழி ஐம்பது ரூபாங்கிறான் அவன். பையில இருக்கிறது இருபத்தஞ்சு ரூபா தான் இருக்கு. இருபத்தஞ்சு ரூபா குறையுதா என்னடா பண்றதுன்னு அங்கிட்டு இங்கிட்டு பார்த்தேன். நீங்க இங்க கபடி விளையாண்டுட்டு இருந்தீங்க. உங்களை பார்த்தவொடனே ஓடி வந்தாச்சு.
நானும் கோழி வாங்குறதுக்கு தான் வந்தேன்.
அப்படியா?
இந்தா இருபத்தஞ்சு ரூபா தர்றேன், ஆ வாங்கிட்டு வா.
ஏய், இந்த ஐம்பது ரூபா
போடு, எத்துக்க.
மச்சான் ரெடி.
டீ சாப்பிட்றியா?
டீ எதுக்கு?
ஆ,
முதல்ல அதை வீட்டுக்கு கொண்டு போய் சட்டு புட்டுன்னு வறுத்து ஆக வேண்டிய வேலையை பார்த்து சந்தோஷமா இருப்போம் மச்சான்.
வணக்கங்க.
வணக்கம்
உனக்கு இல்ல, அவருக்கு சொன்னேன்.
ஏன் அலையிற?
ஏது மச்சனம் கோழி வச்சிருக்காரு, நம்ம கடையில வாங்கணுங்களா?
என்னப்பா நம்ம கடை என்னமோ தெரிஞ்சு வாங்குறேன். ஐம்பது ரூபா சொல்லியிருக்கிறேன் இந்த கோழியை.
இதுக்கு தான் சின்ன பசங்களை கடையில வைக்க கூடாதுங்கிறது. தெரிஞ்சவங்களுக்கு நாற்பத்தஞ்சு ரூபா கோழி ஐம்பது ரூபாய்க்கு வித்துருக்கானே. எங்கிட்ட சில்லறை இல்ல, நான் போய் அஞ்சு ரூபா கொடுத்துடுறேன்.
நீ கொடுத்தனுப்ப வேண்டாம். டேய் போடா, போய் வாங்கிட்டு வா.
ஏண்டா உனக்கு ஆள் தரதுன்னு தெரிய வேண்டாம்? இந்தா நீயே இந்த அஞ்சு ரூபாய் அவர்கிட்ட கொடுத்துரு.
மச்சான். ஒரு ரெண்டு ரூபா அன்பளிப்பு கொடுக்கவா?
கொடுத்துட்டு வா, கொடுத்துட்டு வா.
பாப்பா, உன்னை போய் அடிக்க வந்தேன் பாரு.
ரொம்ப கவலைப்படுத்துறானே மச்சான். அஞ்சு ரூபாயில ரெண்டு ரூபா டிப்ஸ் போக மிச்சம் மூணு ரூபா. இந்தாங்க ஆளுக்கு ஒன்னாறு ரூபா. அப்பா வந்ததுக்கு ஒரு லாபம் மச்சான். இப்பவே மணி பதினோரு மணி ஆகி போச்சு. கோழி வேகிறதுக்கு வேற ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். இப்ப வீட்டுக்கு போனா தான் நல்லா சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமா இருந்து சாயங்காலம் எட்டு மணி வண்டிக்காச்சும் ஊருக்கு போவேன். வாங்க போலாம்.
டேய், நான் கொஞ்சம் ரொம்ப மோசமானவன்.
என்ன மச்சான் என்னென்னமோ பேசுறீங்க?
இப்போ ஆளுக்கு இருபத்தஞ்சு ரூபா போட்டு தானே அந்த கோழியை நம்ம வாங்கினோம்.
ஆமா,
அந்த கடைக்காரன் எவ்வளவு திருப்பி கொடுத்தான்?
நாப்பத்தஞ்சு ரூபா போக மிச்சம் அஞ்சு ரூபா கையில கொடுத்தாரு.
டிப்ஸ் எவ்வளவு கொடுத்த?
அந்த பயலுக்கு ரெண்டு ரூபா கொடுத்தேன்.
மீதி மூன்று ரூபாயில ஆளுக்கு எவ்வளவு எடுத்துக்கிட்டோம்?
ஒன்னாறு ரூபா ஒன்னாறு ரூபா.
அப்ப இருபத்தஞ்சு ரூபா போட்டவனு கொள்முதல் எவ்வளவு ஆச்சு?
இருபத்தஞ்சுல ஒன்னாறு ரூபா போச்சுன்னா இருபத்தி மூன்றரை.
இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று கூட்டினா எவ்வளோ?
இருபத்தி மூன்றையும் இருபத்தி மூன்றையும் நாற்பத்தி ஏழு.
டிப்ஸ் ரெண்டு ரூபாய் சேர்த்து கூட்டு,
நாற்பத்தி ஏழு ஒரு ரெண்டு நாற்பத்தி ஒன்பது.
மீதி ஒரு ரூபாய் எங்க?
ஆமா, எங்க? ஐயோ அம்மா, அம்மா அம்மா அம்மா,
என்ன கேக்குறியா எங்கன்னு? மரியாதையா சொல்லு, அந்த ஒரு ரூபா எங்க?
சத்தியமா எங்க ஆத்தா சத்தியமா எடுக்கல மச்சான்.
டேய், உங்க ஆத்தா செகிட்டு உங்க அப்பா உங்க அக்கா உங்க அண்ணன் எல்லாத்தையும் எனக்கு தெரியும். மரியாதையா சொல்லு, அந்த ஒரு ரூபா எங்க?
மச்சான் சத்தியமா எடுக்கவே இல்ல. நீ எதோ கணக்கு தப்பா சொல்ற.
ஏய், தர்றேன்னு சொல்லு, நான் விட்டுறேன். ஆனா எடுக்கலன்னு மட்டும் சொல்லாத.
கணக்கு தப்பா சொல்ற மச்சான், நல்லா கூட்டிக்க. ஒரு ஆளை வேணா கூப்பிட்டு கேளு.
நான் கணக்கு தப்பா சொல்றேனா? கேக்குறேன்.
ஆமா
கடைக்காரர் எங்க வாங்க.
என்னங்க?
இவங்கிட்ட எவ்வளவு கொடுத்தீங்க?
அஞ்சு ரூபாய்ங்க.
சரி, நீ போங்க.
சரிங்க.
அஞ்சு ரூபாய் வாங்கினியா?
ஆமா ஆமா ஆமா.
டிப்ஸ் எவ்வளவு கொடுத்த?
டிப்ஸ் ரெண்டு ரூபா.
மூணு ரூபா கொண்டு வந்தீங்கல்ல, ஒன்றரை ரூபா நூறு ரூபா எடுத்துக்கிட்டோம்ல.
ஆமா,
இருபத்தி மூணு ரூபா இருபத்தி மூணு ரூபா எவ்வளோ?
இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று நாற்பத்தி ஏழு
ரெண்டு ரூபா டிப்ஸையும் கூட்டு.
நாற்பத்தி ஏழு ரெண்டு நாற்பத்தி ஒன்பது.
அந்த ஒரு ரூபா எங்க?
எங்க? எம்மா எப்பா,
ஏய், தர்றேன்னு சொல்லு, ஆனா எடுக்கலன்னு மட்டும் சொல்லாத.
நான் எடுக்கவே இல்ல.
தர்றேன்னு சொல்லு, ஆனா எடுக்கலன்னு மட்டும் சொல்லாத.
எப்பா எடுக்கமா எடுக்கல எடுக்கலன்றல.
எடுக்கலையா? எடுக்கிறடா நானு.
மச்சான் அவன் போடா லொல்லுவாயா. ஊர்ல இருந்து வர்றப்பே சொன்னாங்க வடக்கு சூலம்னு. எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
என் கணக்கான தப்பு. ஏங்க நீங்களே சொல்லுங்க. இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று நாற்பத்தி ஏழு, டிப்ஸ் ரெண்டு ரூபா கூட்டினா நாற்பத்தி ஒன்பது, மீதி ஒரு ரூபா எங்கீங்க?
என்ன
கிளி, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஊர்ல இருந்து வராங்க, ரூம்ல உட்கார வச்சிரு.
ஏறமுலையா இல்ல ஓரமுல? ஓரமுல. அம்மா சைக்கிள் செந்தில் தப்பிச்சப்பா. என்னமோ அவளுங்கெல்லாம் இங்க வந்து இந்த ஊரே தலைகீழ திருப்பி வைக்க போற மாதிரில பேசிட்டு போகுது. ஏமா உனக்கு அறிவு இருக்கா? இல்ல அறிவு இருக்கான்னு கேக்குறேன். அங்க இருந்து நேரா வந்தது வராம சீப்பு மேல மோதிரிய, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? இல்ல நீ ஒரு பொம்பளையான்னு கேக்குறேன்.
Damn you, man. Who do you think we are, huh? We are Anita's friends. Go and call Anita, man. Hmm. How dare you talk to us in this way? Stupid. Idiot. Nonsense. Indecent fellow.
Black goat.
Fool. Country brute. Look at him. Isn't he looking like a overgrown lizard, huh? <laughs> What do you think, yeah? Hey, who's this chap here? God knows, yeah. <laughs> Maybe he's another.
A B C D E F G H I J K L M N O P Q R S T U V X Y Z.
போதும் போதும் ராசையா, எப்படிப்பா அப்படி எல்லாம் பேச கத்துக்கிட்ட?
A. பொறு நண்பா பொறு.
அதுக்கு இல்ல ராசையா,
அவளுக்கு கிடக்காளுங்கடா, நான் இருக்கேன்ல, அழக்கூடாதுடா நண்பா.
போதுப்பா போதும்.
நண்பா.
என் வகுத்துல பால வாச்சிட்டப்பா.
டேய், என்னடா பண்றீங்க?
யாரு?
உள்ள போங்கடா.
Hi!
எப்படி
நீ எப்படி இருக்க? இந்த வீடு ரொம்ப அழகா இருக்கியா. Very nice யா.
ஓ அப்படியா?
அது சரி, யாருடி அவன்?
சர்வன்ட்.
சர்வன்ட்னா என்னடா?
ஆ, நீ இப்ப பேசிக்கிட்டு இல்ல பேச்சு, அத பாராட்டி பெரிய படிச்ச அறிவாளின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கடா. ஐயோ
தாத்தா.
என்னப்பா அது? ராசையா சர்வன். காத்தாயி கருப்பாயி மூக்காயி ஐயா புள்ள கரகு. ஐயோ நான் என்னத்த சொல்லுவேன் என்னத்த சொல்லுவேன். ஐயோ வெக்கமா இருக்குடா வெக்கமா இருக்குடா. ராசையா சர்வன்டா.
அடியே ராசையா சர்வன்டா. ஐயோ அம்மா அம்மா. ஐயோ
ஐயோ, இங்க விஷம் இறங்கிடுச்சு, அங்க ஏறிக்குச்சே. அனிது, அனி அனி அனி, பாப்பாக்கு தேள் கொட்டிருச்சு, அதான் பாவம் இருந்துச்சு.
ஆமா, அங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, யாருக்கும் இல்லாத அக்கறை உனக்கு வந்துருச்சா? எங்க எவ்வளவுக்கு எது கொட்டும் அதை சாக்கா வச்சுக்கிட்டு உன் வேலையை காட்டுறியே.
அப்பா,
ஒரு மனிதாபிமான அடிப்படையில அந்த உதவியை செஞ்சேன்.
இதே மனிதாபிமானம் ஒரு தொண்ணூறு வயசு கிழவிக்கு தேள் கொட்டினா வருமா?
கஷ்டம்தான்.
உன்னை என்னமோ பெருசா நினைச்சேன், நீ இப்படி அலைவேன்னு தெரியல. இனிமே என் கண் முன்னால நிக்காத, பாக்காத, பேசாத.
பாடலாமா?
ஏண்டா முண்டம், ஐடியா சொல்றதுக்கு ஊர் உலகத்துல வேற இடமே கிடைக்கல. சீக்கிரம் சொல்றா, ஓடு சுடுது.
உனக்காண்டி கீழே சுடுது, எனக்கு இட்லி மாதிரி வெந்துகிட்டு இருக்குடா.
டேய், அவ கொல்லிக்கட்ட மாதிரி எரிஞ்சிட்டு இருக்கா, சொல்ல வேண்டியதை உடனே சொல்றா.
கத்தாரா ஓடு உடைய போகுது. நான் சொல்றத அமைதியா கேளு. நாளை காலையில அனிதாவுக்கு அளவெடுக்க நூர்ஜஹான் வருது. அப்ப நீ என்ன பண்ற, வலது காலை எடுத்து வச்சு அவளுக்கு பதிலா நீ உள்ள வர. எப்படி?
சூப்பர் ஐடியாடா. டேய், நீ தாண்டா என் உயிர் நண்பன்.
அம்மா பால் கொண்டு வந்திருக்கம்மா.
ஏய் பொண்ணு,
யார் நீ?
ஆ, அளவெடுக்க வந்திருக்கேன்.
ஓ, உன் பேர் என்ன?
சு சு சு.
ஏய். சரி சரி, அளவிடு.
ராசையா எங்க? என்ன இந்த அளவுக்கு கோவம் வருது?
அவனை பத்தி பேசாத. இப்ப மட்டும் அவன் என் கையில கிடைச்சா அப்படியே போட்டு நொசுக்கிடுவேன். அவன் என்ன பண்ணிருக்கான் தெரியுமா?
என்ன பண்ணா?
வேலைக்காரிக்கு தேள் கொட்டிடுச்சுன்னு எங்கெங்கயோ தொட்டு சுண்ணாம்பு தடவுறான். இன்னும் என்னென்னமோ செய்யறான். எங்க எவளுக்கு எது கொட்டுன்னு காத்துக்கிட்டு இருக்கா. இந்த வீட்டுல எல்லாத்துக்கும் அவனை தான் கூப்பிடுறாங்களா? ஏன் மத்தவங்களுக்கு இல்லாத அக்கறை அவனுக்கு எதுக்கு? அவன் ஏன் போகணும்? அவன் ரொம்ப கெட்டு போயிட்டான். அவன் மனுஷனே இல்ல. அவன் என்ன, அவன் துரோகி, பன்னி, பிசாசு.
நான் அவனை மறந்துருந்தேன். நீ அவன் பேரை சொல்லி என்ன டென்ஷன் ஆக்கிட்டியே.
அவர் அப்படி திட்டாதம்மா. ராசியா ரொம்ப நல்லவர். இப்படிதான் ஒரு தடவை என்ன பாம்பு கடிச்சிருச்சு. ராசியா தான் வந்து என்ன காப்பாத்தினாரு. இன்னைக்கு நான் உயிரோட இருக்கிறதுக்கு காரணமே அந்த தெய்வம் தாம்மா. அந்த தெய்வத்தை போய் இப்படி கண்ணா பின்னா திட்டுறியம்மா. நீ சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் கேட்டு என் நெஞ்சு துடிக்குதுமா. அவசரப்பட்டு அந்த தெய்வத்தை தப்பா நினைச்சிடாதம்மா.
அனிதா, உனக்கு அளவெடுக்கணும்னு சொன்ன நூர்ஜான் பேபி நாளைக்கு தான் வராளா?
டேய், கொலை பண்ண போறேன்டா உன்னை. என்ன காரியம் பண்ற நீ? ஆ?
వచ్చిందే.
அரைஞ்சு பல்லெல்லாம் அடிச்சிருவேன். எங்கடா பாக்குற? இங்க பாரு. ஏய்
விட்றா விட்றா, வேற எதுவும் நல்ல ஐடியா சொல்றேன்டா.
ஏய்
நாளை காலையில அனிதா தனியா இருக்கும்போது நீ என்ன பண்ற?
டேய், ஒண்ணுமே புரியலடா.
இன்னும் ஆரம்பிக்கவே இல்லடா. குர்ராக்காத.
ஓஹோ,
என்னடா இது?
அனித்து. ம் அனி அனி அனிது அனிதா அனிது அனிது அனிது
அன்னைக்கு அவளுக்கு தேள் கொட்டுச்சு, அதான் அப்படி நடந்துகிட்டேன்னு சொன்னேன். இன்னைக்கு அவளுக்கு என்ன கொட்டுச்சு? ஏன் கண் முன்னாலே அவளை கட்டி பிடிக்கிறியா?
என்ன தப்பா நினைக்காத அனிதா, உன்னு உணர்ச்சிச்சி நினைச்சி.
கிளி ஐடியாவா கொடுத்த.
ஐயோ,
நில்றா, ஓடாதடா, புடிச்சிருவேன்டா.
நிக்க மாட்டேன், ஓடுவேன், முடியாது. டேய், பக்கத்துல வராத, பக்கத்துல வராத, வராத, வராதடா.
ஏய் வேணாம் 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 கிளி. ஏய் டேய்
நான் தான் வராதங்கிறேன்ல. ஐயோ, அவன் ஒரு சட்டி தூக்கிட்டானே.
ஏய்
அங்கே ஓட, அங்க அப்படி போடுறா.
டேய் கிளி ஓடாதடா, நில்றா.
டேய் போட, டேய்
கிளி கிளி, அவனை பிடிங்க, அவனை பிடிங்க. கிளி, டேய் டேய் கிளி.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, பொறுமை பொறுமை.
டேய் உன்ன
சார் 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 சார், என்ன சார் இவ்வளோ கோவமா அவனை விரட்டுறீங்க?
இல்ல சார், நான் ஒரு பொண்ணு,
ஆ
நான் அவளை இது பண்றதுக்காக இவன் கிட்ட ஐடியா கேட்டேன் சார்.
ஆ
சொதப்பிடுச்சு சார், விட்டுட்டேன் சார்.
ஆ
ரெண்டாவது தடவை இவன் கிட்ட ஐடியா கேட்டேன் சார். அவன் மட்டும் என் கையில கிடைச்சான அவனை அப்படியே பிச்சு அவனை
சார் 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 இருங்க சார், ஆத்திரப்படாத இருங்க சார், நான் பார்த்துட்டு இருங்க சார்.
வெட்டிடுவேன்.
போடா கருவாடு போடா.
டேய், நீ மட்டும் என் கையில மாட்டின உன் குடல உருவி இடுப்புல கட்டிக்குவேன்.
ஓடுறா, அவர் உண்மையிலே உருவிடுவாரு.
ஆமா, ஐடியா குடுக்குற ஐடியா உன்னை பாத்துக்கிறேன்டா.
ஓடு,
வெக்கம் கேட்டோன்னே.
சீ போடா.
டேய் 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 டேய், நீ எப்படி வந்தாலும் என்ன பிடிக்க முடியாதுடா. டேய் போடா, டேய் போடா.
டேய்
ஐயோ அப்பா, அண்ணா கொஞ்சம் சைக்கிள் கொடுங்க. ஐயோ ஐயோ, வர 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 வர.
சார் சார்,
ஆஹா, ஐயோ, அவன் ஒரு சைக்கிள் வாங்கிட்டானே.
இவ்வளோ சொன்னேன் கேட்டானுங்களா? குச்சி மாதிரி இருந்துட்டு குடலை உருவ போறானா, வேட்டியை கூட உருவ முடியாது. டேய், அவன் சைக்கிளை தூக்கிட்டு போறான்டா.
ஐயோ, என்ன நம்ம வரப்ப ரெண்டு பேர் தான் வந்து ஊரே வர்றாங்க.
எங்கடா போவ? வீட்டுக்கு சாப்பிட்டு வரணும்ல. நீ வீட்டுக்கு மட்டும் வா. அவன அடி
பெரிய இவ
பந்தாடிடுவேன்.
ஓடிடுவே நீ. என்ன மறைக்கிற? ஏய்,
என்ன என்னது?
இதுக்கெல்லாம் காரணம் கிளி தான் தெரியுமா? நீ என்ன திட்டிட்டியா? நான் அவன் கிட்ட போய் ஐடியா கேட்டேன், அவன் தான் எனக்கு தப்பு தப்பா சொன்னான். அதனால நீ என்ன தப்பா.
இருநூறு ரூபா செலவு பண்ணிட்டு இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம். அந்த ஒரு ரூபாயை அவன்கிட்ட இருந்து வாங்காம விடக்கூடாது. இப்படியே போனோம்னா அவனை கவுக்க முடியாது. நம்ம கூடையை கவுத்துட்டு போவோம். வண்டி அடியா.
ஏனே எப்பவும் இந்த பக்கம் வர மாட்டீங்களே, என்ன புதுசா அப்படி?
ம், அதை ஏன் கேக்குற? எங்க அக்கா புருஷன், அதான் என் மச்சான் என்ன வலை போட்டு தேடிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு பயந்து பயந்து இப்படி மரத்துக்கு பின்னால எல்லாம் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. அட பாவி, இப்போ ஓ முடி என்கிட்ட மாட்டிக்கிடுச்சுல, என்ன பண்ண போற?
இப்ப நீ என்கிட்ட மாட்டிக்கிட்டியே, என்ன பண்ண போற?
எது நான் உன்கிட்ட மாட்டிக்கிட்டடா? எந்திரா. டேய், இப்படி எத்தனை பேர் கிளம்பிருக்கீங்க? ஆமா, இப்படியே நீ ரோட்ல நடந்து போனீங்கன்னா லாரியில அநியாயமா அடிபட்டுலடா செத்து போவ. பேப்பல அறிவில்ல உனக்கு? சோறு திங்கிறியா? சோத்த விட்டு வேற எதுவும் திங்கிறியா? எங்க மச்சான விட அறிவு கம்மியா இருக்கீங்களடா. என்ன கூடையா கூடையடு எடுக்க மாட்டியா?
அந்த ஒரு ரூபாய் என்னாச்சு?
எடுக்கல,
தர்றேன்னு சொல்லு, ஆனா எடுக்கலன்னு மட்டும் சொல்லாத.
நான் எடுக்கவே இல்லை.
என்னாச்சு?
எடுக்கல
எடுக்கல?
எடுக்கல எடுக்கல எடுக்கல.
இருநூறு ரூபா செலவு பண்ணிட்டு வந்திருக்கேன். மறுபடியும் வருவேன். அந்த ஒரு ரூபாயை வாங்காம விட மாட்டேன். என்ன
ஏனே அண்ணே, யாருண்ணே அவரு? வந்தாரு, இழுத்தாரு, அவர் எடுத்தேன்றாரு, நீங்க எடுக்கலைன்றீங்க. என்ன பிரச்சனைண்ணே?
அத பத்தி மட்டும் தயவு பண்ணி யாரும் கேட்காதீங்க.
ஏனே மனசுள்ள பாரத்தை மத்தவங்க கிட்ட சொன்னா தானே கவலை குறையும். என்கிட்ட சொல்லுங்கண்ணே,
அது என்னோட ஒன்னா மண்ணோட மண்ணா போட்டும், தயவு செஞ்சு கேட்காதீங்க.
என்கிட்ட சொல்லுங்கண்ணே.
ஐயோ ஐயோ.
காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஒரு ரூபாய்க்காக மச்சாங்கிட்ட மாட்டிட்டு முழிச்ச நீ இனிமேல் தப்பிச்சுக்கலாம். நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. வெளியே வா மகனே, நல்ல காலம் பிறக்குது மகனே உனக்கு. வா மகனே வெளியே,
ஆ, குடுகுடுப்புக்காரன் உண்மையிலேயே நமக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு. இல்லைன்னா யாருக்குமே தெரியாம தோட்டத்து குடிசை வீட்டுல படுத்திருக்க நம்ம கிட்ட வந்து குறி சொல்ல வருவானா? இவன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிற வேண்டியதான்.
தயங்காம வா மகனே. இன்னையிலிருந்து உனக்கு நல்ல காலம் பிறக்க போகுது. மச்சாங்கிட்ட ஒரு ரூபாய்க்காக அடி வாங்கிட்டு இருந்த உனக்கு நல்ல காலம் பிறக்குது.
அதே பிரச்சனை தான் நீங்க சொன்ன அதே மச்சான் தான். ஏன் மச்சான் அவன் எப்படியாச்சும் சாகணும். அந்த கணக்கு தெரியாத கவ்வோதியோட இந்த கண்ணு இல்ல, இந்த கண்ணு இந்த கண்ணு ரெண்டும் பிதுங்கி சாகணும். அது மட்டும் இல்ல, இந்த நாக்கு இல்ல, இந்த நாக்கு இந்த நாக்கு சரட்டுன்னு வெளியே வந்து தொங்கி சாகணும். அது போக இந்த காது, இந்த மூக்கு, வாயி, இதுல பூரா ரத்தம் கக்கி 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 சாகணும். அதுக்கு நீங்க தான் ஒரு நல்ல தாயத்து முடிச்சு தரணும். இதுக்கு எவ்வளவு செலவானா மச்சான்?
எப்படி சாகணும் நானு?
அது சும்மா தூக்கத்துல ஒரு மனுஷன்.
ரத்த ரத்தமா ரத்த ரத்தமா ரத்த ரத்தமா ரத்த ரத்தமா கக்கி சாகணுமா நானு?
இரு மச்சான், நான் நான் சும்மா ஒரு உறவு முறைய வச்சு சொன்னேன்.
என்னாச்சு அந்த ஒரு ரூபா?
அதே நான் எடுக்கலையே,
என்னாச்சு? தர்றேன்னு சொல்லு, ஆனா எடுக்கலன்னு மட்டும் சொல்லாத.
சத்தியப்படி எடுக்கல.
சத்தியம் என்னடா சத்தியம்? சத்தியம் சொல்லுவியா? சொல்லுவியாடா சத்தியம்?
ஐயோ, எனக்கு தெரியாத கம்மோதி அடிக்கிறானே.
பணத்தை தர்றதுக்கு வக்கீல ஏன்டா ஏமாத்துற?
இரியா இரியா இரியா, ஐயோ குத்தாரா பாவி.
எதுக்காக ஏமாத்துற? மச்சான்னு தெரிஞ்சு ஏன்டா ஏமாத்துற?
ஏன் இந்த பையனை போட்டு இப்படி அடிக்கிறீங்க? என்ன தப்பு செஞ்சான்?
அது அவங்கிட்டயே கேளுங்க. தரமாட்டியாடா நீ? தரமாட்டியா? மாறு வேஷம் போட்டாவது அந்த ஒரு ரூபாய் வாங்காம விட மாட்டேன்டா.
ஐயோ, எக்ஸமா போட்டு அடிக்கிறான் ஐயா. ஐயோ, அவன் கண்ணு காது மூக்கு வாயெல்லாம் ரத்தம் வரணும்னு நான் ஆசைப்பட்டனே, இப்ப எனக்கு எல்லா இடத்துலயும் வந்துருச்சு.
ஏன்பா ஏன் இப்படி அடிச்சாரு? என்ன நடந்துச்சு? ஏன் இப்படி அடிச்சிட்டு போனாரு?
என்னைய கேக்குறீங்களா?
ஆ.
இப்போ உங்க எல்லார்ட்டையும் உண்மையை சொல்லிடுறேன், இனி நான் மறைக்க விரும்பல. அது ஒரு கோழியோட கதை. இப்ப நீங்க சொல்லுங்க, அந்த ஒரு ரூபாய் எங்க?
நீங்களாவது சொல்லுங்க, அந்த ஒரு ரூபாய் எங்க? அட பாவிகளா, ஒரு ரூபாய் எங்கன்னு கேட்டவன எல்லாரும் மறைஞ்சிட்டீங்களா? உங்களை மாதிரி என்னால மறைய முடியலையே.